ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ மீல் மேக்கரை வச்சு ஜீனி மிட்டாய் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டேன். மீல் மேக்கரை நல்லா சுட தண்ணியில் போட்டு நல்லா வடிகட்டி நல்லா புழிஞ்சி வச்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம புழிஞ்சி தண்ணியை ஒட்ட பு எடுத்து வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இங்கே பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நெய்யை போட்டு நல்லா சுருள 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 நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நெய்யாலேயே நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த கலர் கொஞ்சம் மா மாறணும். அந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த மில் மேக்கர் ஸ்மெல்லு பிடிக்காது. ஊற வைக்கும் போதே லைட்டாக பாலில் ஊற வைப்பாங்க. பால்லெல்லாம் நம்ம ஊற வைக்க வேணாங்க. நல்லா சுட தண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதை நெய்யில் நம்ம பரட்டி வேற எடுக்கிறோமா இன்னும் நல்லாயிருக்கும். அதோட சர்க்கரை வேற போடுறோம். சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிட்டு, நீங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிற காலத்தில், மூணாவது ரெண்டாவது படிக்கிற காலத்தில் பாட்டியம்மா ஸ்கூல் பக்கத்துலேயே ஒன்று உட்காந்துருப்பாங்க உட்காந்துருப்பாங்க அவங்க இந்த ஜீனி மிட்டாய், ஜவ்வு மிட்டாய், இந்த புளிப்பு மிட்டாய், அப்புறமேட்டுக்கு இந்த என்ன சொல்கிற மாங்காய், நெல்லிக்காய் அப்படியே கூறு கூறாக போட்டுக்கிட்டு ஒரு ரூபாய்க்கு கொடுப்பாட்டி, ரெண்டு ரூபாய்க்கு கொடுப்பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்குவோம். நான் வாங்கி சாப்பிட்ருக்குறேன். நான் படிக்கிற காலத்தில் ஒரு ரூபா ஐம்பது பைசா, நாலணா இதெல்லாம் ஏன் நான் படிக்கிற காலத்தில். இப்போ ப எதை எடுத்தாலும் பத்து ரூபா இருபது ரூபா அப்படிங்கிற காலம் மாறி போச்சு. காலங்கள் எவ்வளோ மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம படிக்கிற காலத்துக்கும் இப்போ நம்ம பிள்ளைங்க படிக்கிற காலத்துக்கும் எவ்வளவோ மாற்றங்கள், எவ்வளவோ நவீன முறைகள் வந்திருக்கு. இப்போ நீங்கள் படிக்கிற காலத்தில் இந்த மிட்டாயெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம ஜீனியை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் ஜீனி போடுறேன். நல்லாயிருக்கும். ஜீனி ஊறி போய் நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நம்ம வாசனைக்காக அந்த மில் மேக்கர் ஸ்மெல்லு ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாக லைட்டாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஜீனி மெல்ட் ஆகி வருது. இப்போ இன்னொரு டைம் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சுடு தண்ணியில் போட்டிருக்கனால நல்லா வெந்திருக்கும். நம்ம நெய்யில் வேற நல்லா சுருள சுருள இது பண்ணியிருக்கிறோம். இப்போ சர்க்கரை வேற போட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். ஜீனி மிட்டாய்ங்கிறது இதுதான். என்ன கலரிங் சேர்ப்பாங்க, ஆரஞ்சு கலரு, ரோஸ் கலரு அப்படின்னு சொல்லிட்டு கலரிங் சேர்ப்பாங்க. நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கறது கிடையாது. சின்ன பிள்ளைங்க மில் மேக்கர் சாப்பிடலன்னா இப்படி இனிப்பாக கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பிள்ளைங்க விரும்புங்க. மில் மேக்கர் யாரும் சாப்பிடாமலாம் இருக்க மாட்டாங்க. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இறக்கணுன்னா ஆற விட்டோன்னா சூடான சுவையான இதை ஆற வச்சியும் சாப்பிட்லாம். இல்லை சூடாகவும் நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் திருவி போட்டு உடனேயும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து வரும். பாய்.
Like, share and subscribe.